என்ன பாக்கியாக்கா அவசரமா வர சொன்னீங்க? ஒன்றும் இல்லை லட்சுமி, நம்ம நெட்டவள்ளி ஃபோன் போட்டிருந்தா காலையிலேயே. என்னடின்னு கேட்டா, அக்கா வீட்லயே இருக்கிறதுக்கு போர் அடிக்குதுக்கா, அதனால இந்த பூங்கா உயிரியல் பூங்காவுக்கு போகலாமாக்கா அப்படின்னா. சரி இன்னைக்கு பிள்ளைகளுக்கும் லீவு தானே, சரி போகலான்னு சொல்லிட்டேன். அதான் நீயும் வரியான்னு ஒரு வாட்டி கேட்டுட்டு போகலான்னு வந்தேன் லட்சுமி. அப்படியா பாக்கியாக்கா, வரலாம். ஆனால் என்ன சாயந்தரம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா பால் கறக்க முடியாமல் போயிடும், அதுக்கு தான் யோசிக்கிறேன்.
அட லட்சுமி, என்ன ஒரு நாள் தானே, அதெல்லாம் சீக்கிரம் போயிட்டு வந்துடலாம். அம்புட்டு நேரம்லாம் ஆகாது லட்சுமி.
அப்படிங்கிறியா கீதா? சரி அப்போ அவர்கிட்ட சொல்லிட்டு நான் பூமாரியை கூட்டிகிட்டு வந்துடுறேன். ஆமாம், எதில் போகிறோம், பஸ்லையா?
இல்லை இல்லை, நெட்டவள்ளி கார் எடுத்துகிட்டு வரேன் இருக்கா, எல்லாரும் அதிலே போயிட்டு வந்துடுவோம்.
அப்படியா? அப்போ இன்னும் நல்லதாக போச்சு. பஸ்ஸுனா தான் லேட் ஆகுமோன்னு கொஞ்சம் பயம், கார் தானே, அப்போ டக்குன்னு நம்மளே போயிட்டு வந்துடுவோம். சரி நான் போயிட்டு வந்துடுறேன். பாக்கியாக்கா, நான் வீட்டில் போய் பூமாரியை ரெடி பண்ணி கூட்டிக்கிட்டு நான் வந்துடுறேன்க்கா. ஆ சரி லட்சுமி, நீ போயிட்டு வா, நானும் வீட்டில் போய் பசங்களை கிளப்புறேன். வா கீதா போவோம்.
சரி நெட்டவள்ளி, பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும் சரியா? கார்லாம் பார்த்து ஓட்டு சரியா, பொறுமையா ஓட்டிட்டு போகணும், ஸ்பீடாலாம் ஓட்டக்கூடாது சொல்லிட்டேன். சரிங்க சோமு, எத்தனை தடவை தான் சொல்லுவீங்க? நைட்ல இருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்கீங்க திரும்பி திருப்பி. நான் ஓட்ட மாட்டேனா? எனக்கு என்ன ஓட்ட தெரியாதா என்ன? சரி சரி, ஆமா என்ன பேண்ட் சட்டை போட்டுட்டு போற? அந்த புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்தலாம், அதை போட்டுட்டு போலாம்ல? இல்ல சோமு, இதுதான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். நான் இப்படியே போயிட்டு வந்துடுறேன். கார் ஓட்டுறதுக்குலாம் இதுதான் கொஞ்சம் எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். சரிம்மா, சரி பார்த்து போயிட்டு வா, எனக்கு ஆஃபீஸ்க்கு லேட் ஆச்சு, நான் கிளம்புறேன். ஆ ஓகே சோமு. சரி நம்மளும் கிளம்புவோம். பாக்கி அக்கா கீதா அக்காலாம் ரெடி ஆயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே கார் எடுத்துட்டு அவங்க வீட்டு வழியா போய் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு அப்படியே ஜூக்கு போயிட வேண்டியதான்.
நெட்டவள்ளி, எப்படி இந்த கார்லாம் ஓட்ட கற்றுக்கிட்ட? பரவாயில்ல, சூப்பராக ஓட்டுறியே.
பாக்கியாக்கா, நான் ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்தே கார்லாம் ஓட்டுவேங்க்கா. இதெல்லாம் சிம்பிள் விஷயம் தாக்கா, கார் ஓட்டுறது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை.
ஏண்டி நெட்டவள்ளி, அப்போ சின்ன பிள்ளையாலாம் இருந்திருப்ப, எப்படி காலு பிரேக்கெல்லாம் எட்டுமா?
என்ன கீதாக்கா நம்பாத மாதிரி கேட்குற? என்னை பார்த்து இல்லை எவ்வளோ ஹைட்டாக இருக்கேன். சின்ன பிள்ளையா இருக்கும்போதே நான் உன் ஹைட் இருந்தேன்னா பார்த்துக்கேன்.
ஆமாண்டி, விட்டா நீ ரீல் ரீலாக சுற்றிட்டு இருப்ப. சரி ரோட்டை பார்த்து ஓட்டு.
பாக்கியாக்கா ஃப்ரீயாக இருந்தால் சொல்லுங்க, ஒரு நாள் உங்களுக்கு கார் ஓட்டி பழக்கி விட்றேன்.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம் சாமி, எங்கிட்டாவது கொண்டு போய் விட்டு கை கால் உடஞ்சதுன்னா என்ன பண்ணுறது? என் பிள்ளையும் புருஷனையும் யார் பாப்பா?
ஏக்கா இப்படிலாம் பயந்தா கார் ஓட்ட முடியுமா என்ன?
வேண்டாம் நெட்டவள்ளி, வயசாகி போச்சு, இதுக்கு மேலே கார் ஓட்டி கற்றுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்?
அட நீ வேறக்கா, கிளவி கிட்டெல்லாம் ஓடிட்டு கிடக்குது, உனக்கு என்ன வயசாயிருச்சு?
சரி சரி பாப்பா, ஒரு நாள் சொல்கிறேன் என்னன்ட்டு. இல்லையாம்மா, ராணி அக்கா வீட்டு பக்கம் வந்திருந்த மாதிரி தெரிஞ்சுது.
ஆமாம் பாக்கியா, அவளை வந்து பார்க்கவே இல்லையா. சரி ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன். எங்கே அதுக்குள்ளேயும் வீட்டில் வேலை வந்துருச்சு. டக்குன்னு ரோட்லேயே நின்று பேசிட்டு போயிட்டேன்.
அப்படியாம்மா, சரி சரி. என்ன ஐயா இன்னும் கோமா தான் இருக்காரா? அக்காவை வீட்டுக்கு கூப்பிடலாம்ல?
எங்கே பாக்கியா, அப்பனுக்கும் மகளுக்கும் ஆகவே மாட்டேங்குது. பாப்போம் கொஞ்ச நாள் போகட்டும், பேசாம எங்கே போயிட போறாங்க.
ஆமாம் கரெக்டாக சொன்னீங்க.
வந்துருச்சு வந்துருச்சு.
ஏண்டி வீட்ல எல்லாம் போயிட்டு வர மாட்டியா? வண்டியில் வர்றப்ப என்ன சின்ன பிள்ளை மாதிரி வந்துருச்சு வந்துருச்சுன்னு.
அட லூசு கீதாக்கா, இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சுக்கா, zoo வந்துருச்சுன்னு சொன்னேன்.
ஆ, அதை தெளிவாக தான் சொன்னா என்ன? சரி, பார்த்து ஓரமாக வண்டியை நிறுத்து.
எல்லாரும் பார்த்துக்கங்க, இதுதான் நம்ம வண்டலூர் உயிரியல் பூங்கா. ரியா, நீ சென்னையில தானே இருக்கிற, அடிக்கடி இங்க வருவீங்கல்ல?
ஆ, நெட்டவள்ளி அக்கா அடிக்கடிலாம் வரமாட்டோங்க்கா. நான் ஸ்கூல் படிக்கும்போது வந்தது, அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன். ரியா, உங்கள் வீடு இங்கே பக்கத்துலையா இருக்குது? இல்லைக்கா, இங்கேருந்து எப்படியும் 1 ஹவருக்கு மேலே ஆகும்க்கா ட்ராவல் பண்ணி போகணும்.
அப்படியாம்மா? ஆமா, அப்பா அம்மா கிட்ட சொன்னியா இது மாதிரி மெட்ராஸ்க்கு வர்றோம் அப்படின்னு?
ஆ, பாட்டி தான் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் பாக்கியாக்கா, எனக்கு தெரியல.
என்ன மல்லிகாமா, சொன்னீங்களா மகன்கிட்ட இது மாதிரி வர்றோன்னு?
எனக்கே காலையில் தானே பாக்கியா சொன்னேன். கிளம்புறதுக்கு முன்னாடி ஃபோன் போட்டேன். அவன் வந்து பார்க்கலாம், நேரம் இருந்தால் வரமா, இல்லைன்னா பார்ப்போம் இன்னொரு நாள் அப்படின்னு சொல்லிட்டேன்.
சரி சரிம்மா, இன்னொரு நாள் வந்துக்கலாம்.
சரி வாங்க, எல்லாரும் உள்ள போலாம்.
அம்மா, நாங்கள் 3 பேரும் தனியாக போய் பார்க்குறோமே.
இங்கே முன்ன பின்ன தெரியாத இடத்துல எங்க போய் தனியா பார்க்க போறீங்க? கூடவே வாங்க, அதெல்லாம் ஒன்றும் போக வேணாம். ஆமா, நாங்க என்ன சின்ன பிள்ளைய தொலைஞ்சு போகிறதுக்கு? ஜூக்குள்ளேயே தானே சுத்திட்டு இருப்போம். எல்லாமே முடிச்சுட்டு நாங்க இந்த என்ட்ரன்ஸ்க்கு வந்துடுறோம், சரியா?
பாக்கியாக்கா போகட்டுக்கா, ஏன் அதுகளை சும்மா பிடிச்சி வச்சுட்டு இருக்கிறியா? போய் சுற்றி பார்க்கட்டும்.
இல்லை கீதா, யானை புலி சிங்கம் கரடின்னு இருக்கிற இடம் ஏதாவது கூண்டை விட்டது வெளில வந்துச்சுன்னா என்ன பண்றது?
பாக்கியாக்கா, அப்படிலாம் இங்க அவுத்தெல்லாம் விட மாட்டாக்கா, எல்லாத்தையும் கூண்டுக்குள்ள போட்டு அடைச்சு தான் வச்சிருக்காங்க, ஒன்றும் நடக்காது, பயப்படாதீங்க.
அம்மா, அதான் நெட்டவள்ளியத்தை கீதா அக்கத்தெல்லாம் சொல்கிறாங்கல்லம்மா, நாங்கள் போகிறோம்.
சொன்னா கேட்கவா போறீங்க? சரி, பார்த்து போகணும் சரியா? எங்கேயும் பக்கத்துலலாம் போய் எதையும் நின்று பார்க்கக்கூடாது, தூரத்துலேயே நின்று பார்க்கணும். அங்கே இங்கேயும் அலையக்கூடாது சரியா? பெரியவளே, ஃபோன் இருக்குதுலடி, ஏதாவது ஒன்றுனா என் நம்பருக்கு ஃபோன் போடு. சரிம்மா சரிம்மா.
வா பூமாரி போகலாம்.
அம்மா, நானே இந்த அக்காங்களோட போட்டுமா? ஆ சரி பூமாரி, பத்திரமா இருக்கணும் சரியா? அக்காங்க கையை பிடிச்சிட்டே இருக்கணும், எங்கேயும் தனியாக தொலைஞ்சு போயிடக்கூடாது. ஆ சரிம்மா. எப்பாடியோ பாரு லட்சுமி, கரடி ஒன்று எத்த தண்டி எத்த தண்டி இருக்குது. வெயிலுக்கு நல்லா தண்ணிக்குள்ள உட்காந்துக்குதுங்க. ஆமாக்கா, நல்லா உள்ளே வச்சு வளர்த்தாலும் நல்லா சாப்பாடு போட்டு கவனிச்சுக்குவாங்க போல. அதுதான் ஒன்று ஒன்று குண்டு குண்டு கொழு கொழுன்னு இருக்குது. எங்கள் வீட்டு மாட்டுக்கெல்லாம் எம்புட்டு வைக்க போட்டு தண்ணி ஊற்றினாலும் இப்படி இருக்க மாட்டேங்குதுக்கா.
இங்கே லட்சுமி, நீ வீட்டில் மடக்கிற மாடும் இந்த கரடையும் ஒன்றா உனக்கு? இதுக்குன்னே பார்த்துக்கிறதுக்கு ஆளுகெல்லாம் எத்தனை ஆளுக இருக்காங்க தெரியுமா?
அப்படியா கீதா, இதை பார்த்துக்கிறதுக்கெல்லாம் ஆள் இருக்காங்களா?
ஆமாம், இல்லையா பின்ன, அதெல்லாம் கவர்மெண்ட்டே காசு கொடுத்து வச்சிருக்கிறாங்க.
சரி வாங்க, அந்த பக்கம் சிங்கம் புலி முதலை என்னென்னமே இருக்குது, வாங்க போவோம். ஏன் அங்க பாருங்க, அங்க பாருங்க, புலி கூட்டுக்குள்ள இருந்து வெளில வந்துருச்சு.
ஆத்தாடியோ, பயமா இருக்குதுடி நெட்டவள்ளி, வா அந்த பக்கம் போயிடுவோம்.
பாக்கியாக்கா, அதெல்லாம் கூண்டுக்குள்ளதாக்கா இருக்கு, அதை ஃபுல்லாக சுற்றி கம்பி வேலி போட்டிருக்காங்கல்ல, நம்மளெல்லாம் ஒன்றும் பண்ணாது, அதை தாண்டி ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால
இல்லை நெட்டவள்ளி, அதுக்கு பசி இது திடீர்னு எடுத்து வந்து பிடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது? இருக்கிறதுலே நான் தான் கொஞ்சம் பல்காக இருக்கேன். சரி, பெரிய கறியாக கிடச்சிருச்சுன்னு பிடிச்சிட்டா என் நிலைமை என்னடி பண்ணுறது?
பாக்கியாக்கா, நீங்கள் சொல்கிறது யோசிக்க வேண்டியதான். எல்லாம் குட்டி குட்டியாக இருக்கிறோம், இவங்க மட்டும் பெருசாக இருக்கிறாங்களேன்னு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் பார்த்தே இருங்க சொல்லிட்டேன்.
அட கீதாக்கா, நீ வேற ஏக்கா ஸோ அந்த அக்காவை பயன்படுத்திட்டு இருக்க, சும்மா இருக்கா?
பாக்கியாக்கா, அவள் சொல்கிறதெல்லாம் கேட்காதியா சொல்லிவிட்டேன். அவள் குச்சி மாதிரி இருக்கிறா, புலி நினச்சிக்கும் இந்த எலும்பா எதுக்கு நம்ம திங்கணும், இந்த பக்கத்தில் இவ்வளோ பெருசாக இருக்கே அப்படின்னு உங்களை தான் தேடி வரும். 2 பேரில் அவளை பிடிக்காது, அவளை விட்டுட்டு உன்னை தான் பிடிக்கும், பார்த்துக்கோங்க.
ஐயோ, இதுக்கு மேலே என்னால் இங்கே ஒரு நிமிஷம் நிற்க முடியாது. நீங்கள் வந்தா வாங்க, இல்லைன்னா நான் போகிறேன். எங்க பாக்கியாக்கா, நானும் வரேன், போவோம். மல்லிகைப்பட்டி வரீங்களா?
ஆமாடி பாக்கியா, நீ சொல்கிறதும் கரெக்டு தான். நம்மளாம் இங்கே நிற்க வேணாம், வாங்க போவோம். வயசான காலத்தில் என்னால் ஓடம் கூட முடியாது. என்னடி இவக சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னால் இப்படி பயந்து போறாங்க?
ஆமா, சொல்றதையும் சொல்லிப்புட்டு இப்போ இப்படி சொல்லுங்க. சரி வாங்க, நம்மளும் அந்த பக்கம் போவோம்.
என்ன இது, ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் போகிறாங்க. நமக்கு கம்பெனிக்கு யாருமே இல்லை. ச்சே, வந்ததே வேஸ்ட்டு, போர் அடிக்குது. ஹலோ விஜய், நீங்களா? நீங்கள் எப்படிங்க?
ஒரே ஊர்ல இருக்கோம், ஃப்ரெண்டுன்னு வேற சொல்லிக்கிறீங்க. இது மாதிரி ஜூக்கெல்லாம் வர போறேன்னு என்கிட்ட சொன்னீங்களா?
எங்க விஜய், எனக்கே இது காலையில தான் தெரியும். அதுவும் இல்லாமல் இவ்வளோ பேர் கூட வராங்க, நான் எப்படி உங்களுக்கு கூப்பிட முடியும்?
ம், ஏதோ காரணம் சொல்றீங்க. சரி இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆமாம், நான் கேட்டதுக்கு பதிலே சொல்லலை. நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க?
நேற்று நைட் உனக்கு நான் கால் பண்ண ஞாபகம் இருக்குதா?
ஆ ஆமாம் விஜய், அப்போ என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், திருப்பி கூப்பிட முடியல, லேட் ஆயிடுச்சு.
ஆ ஆமாம் ஆமாம், கரெக்டு. நான் ஃபோன் பண்ணியிருந்தேன், வெயிட்டிங் காலில் போச்சு. அதனால நானும் கால் கட் பண்ணிட்டேன். நேற்று நான் ஆஃபீஸ்க்காக சென்னை வர சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நான் சென்னை வர்றதுக்காக வரதை சொல்லலாம் உனக்கு ஃபோன் பண்ணேன், நீயும் எடுக்கல. சரி ஆஃபீஸில் வந்துட்டு கொஞ்சம் ஒரு மீட்டிங் இருந்தது, அதை முடிச்சுட்டு டைம் ஃப்ரீயாக இருந்தது. சரி அப்படியே சுற்றி பார்க்கலாமேன்னு வந்தேன். பார்த்தா நீ இங்கே நிற்கிற.
அப்படிங்களா, சரி சரி.
ஆமா, நம்ம ஊர் ஆளுங்கெல்லாம் காணும், தனியாக நின்று என்ன பண்ணிட்டு இருக்க? நீ மட்டும் புலி கூட ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கியோ?
அட நீங்கள் வேற விஜய், ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் போயிட்டாங்க. எனக்கு செம்ம போர் அடிக்குதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன், கரெக்டாக நீங்கள் வந்துட்டீங்க.
ஓ அப்படியா, சரி ஓகே. அங்கே ஒரு செம்ம பிளேஸ் இருக்கு, வா அங்கே போய் பார்க்கலாம்.
ம் போகலாம் வாங்க. ஓ வாவ், செம்மையாக இருக்கே, சூப்பராக இருக்குது விஜய் இந்த பிளேஸு. இந்த பேர்ட்ஸ் எல்லாம் இப்போ புதுசாக கொண்டுட்டு வந்திருக்காங்களோ?
ஆ ஆமாம் ஆமாம், இது கொண்டுட்டு வந்து இப்போ 6 months தான் இருக்கும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் டைம் வரும்போது கூட இங்கே இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க இது புதுசாக பேரட்லாம் கொண்டுட்டு வராங்கன்னு.
சூப்பராக இருக்குது விஜய், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பிளேஸு. ஏய் இங்கே வா வா வா, கீச் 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 கீச்.
ஆமாம், என்ன பண்ணிட்டு இருக்க நீ இப்போ?
நான் கிளிங்களை கூப்பிட்டுட்டு இருக்கேன்.
நீ கூப்பிட்டா அது வந்துருமாக்கும்?
நான் கூப்பிட்டு எப்படி வராமல் இருக்கும்? வரும் பாருங்க. பார்த்தீங்களா, நான் கூப்பிட்டோன்னே அழகாக எப்படி என் கையில் வந்து உட்காந்துருக்குன்னு. வாங்க வாங்க வாங்க, அக்கா கையில் வந்து உட்காருவீங்களா? ஆமாம், உங்கள் பேர் என்ன?
அட பாருங்கடா, உங்களுக்கு பதில் சொல்லுது போல.
ஆமாம் விஜய், பாருங்களேன், நான் கேட்கறதுக்கு அது ஏதோ சொல்லுதில்ல, நமக்கு தான் ஒன்றும் புரியல. என்னங்க நீங்கள் கொஞ்ச நேரம் வச்சுக்கோங்க.
இல்லை இல்லை, வேணாம் வேணாம், நீயே வச்சுக்கோ.
என்ன பயமாக இருக்குதா உங்களுக்கு?
எனக்கு பயமா? சுச்சு வாங்க வாங்க
யாருடா உடனே வந்துருச்சு.
வாங்க வாங்க. உங்க பேர் என்ன? சாப்பிட்டீங்களா?
ஹலோ சார், என்ன சொல்லிட்டு நீங்கள் என்ன கிளி கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கீங்க?
ரொம்ப அழகா இருக்குதுல்ல?
ஆமாம் விஜய், நம்ம வேணா கேட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு போயிடலாமா?
அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க ரியா, இங்க வாங்குறதுல. அதுவும் இல்லாம கிளியெல்லாம் வீட்டுல வச்சு வளர்க்கக்கூடாது இப்போல்லாம்.
ஓ அப்படியா, சரி சரி.